ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுலேருந்து பல்வேறு வங்கிகள் அவங்களோட லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் சரி, அவங்களோட முதலீட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் சரி கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாலையோ இல்லை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லையோ லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரு Good news தர மாதிரி தான் இந்த ரெண்டு பேங்க்குமே கடனுக்கான வட்டியை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் பேங்க்ல எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, ஐஓபில எந்த அளவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, இது அங்க கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி இருக்கிற ஒரு நபருக்கு எந்த அளவுக்கு வட்டியை குறைக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆறு சதவீதமா இருந்த ரெப்போ ரேட்டை அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமா குறைச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து பல்வேறு வங்கிகளும் அவங்களோட எம்சிஎல்ஆர் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த எம்சிஎல்ஆர் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா marginal cost of lending rate அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வங்கி எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல கடன் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மினிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் எம்சிஎல்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எம்சிஎல்ஆர் ரேட்டை நிறைய வங்கிகள் குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது அவங்களோட மினிமம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய ஆரம்பிக்குது. ஸோ இது கடன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு, இஎம்ஐ கட்டுறவங்களுக்கும் டைரக்டா இம்பாக்ட் ஆகும். அவங்க கடனுக்காக கட்டுற வட்டி இதனால குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி state bank of India, I O B இவங்க ரெண்டு பேருமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்காங்க. முதல்ல ஸ்டேட் பேங்க்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேட் பேங்க்ல இதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இருந்த எயிட் பாயிண்ட் டூ ஜீரோ பர்சன்டேஜ்ல இருந்து nine point one zero percentage அப்படிங்கிற அந்த மார்ஜின்ல இருந்துட்டு இருந்தது. இப்போ இந்த எம்சிஎல்ஆர் இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணதுனால செவன் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட் பாயிண்ட் நைன் ஜீரோ பர்சன்டேஜா இவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிருக்கு. இது அவங்களோட ஒட்டுமொத்தமான எம்சிஎல்ஆர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நம்ம டென்யூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாள் இல்ல ஒரு மாதம் இந்த கால அளவுக்கான எம்சிஎல்ஆர் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவன் பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்டேஜா இருக்கு. மூணு மாதங்களுக்கு நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ஆகவும், ஆறு மாதத்துக்கு நீங்க கால்குலேட் பண்ணும்போது எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் ஆகவும் இதை குறைச்சிருக்காங்க. இதுவே ஒரு வருஷத்துக்கு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா eight point eight zero percentage அப்படின்னும், ரெண்டு வருஷத்துக்கு எயிட் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜும், மூணு வருஷத்துக்கு எயிட் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜாவும் இதை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இவங்களும் இவங்களோட எம்சிஎல்ஆர் ரேட்டை கம்மி பண்ணிருக்காங்க. இவங்க பத்து பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இவங்களோட எம்சிஎல்ஆர் ரேட்டை கம்மி பண்ணிருக்காங்க. ஸோ இதனால மாற்றப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாட்களுக்கான இந்த எம்சிஎல்ஆர் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜும், ஒரு மாசத்துக்கு எடுத்து பாத்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜாவும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. மூணு மாதங்களுக்கு கால்குலேட் பண்ணும்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜாவும், ஆறு மாசத்துக்கு எடுத்து பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்டேஜாகவும் இவங்க குறைச்சிருக்காங்க. இதுவே ஒரு வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நைன் பர்சன்டேஜா கம்மி பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் எஸ்பிஐலையும் சரி இல்லை ஐஓபி பேங்க்லையும் சரி மாற்றப்பட்டிருக்க புது இன்ட்ரெஸ்ட் ரேட். நீங்க எஸ்பிஐல இல்ல ஐஓபில ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கான இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க, அது பர்சனல் லோனா இருக்கலாம், ஹோம் லோனா இருக்கலாம், கார் லோனா இருக்கலாம், நீங்க எதுக்காக வாங்கியிருந்தாலும் சரி உங்களோட இஎம்ஐ இனிமேல் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கும். நீங்க வாங்கியிருக்கிற லோன் வந்து ரெப்போ ரேட்டோட லிங்க் ஆகிருக்கா லிங்க் ஆகலையா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு இந்த வட்டி குறைப்பு அப்படிங்கறத செய்வாங்க. ஸோ நீங்க இந்த ரெண்டு பேங்க்ல ஏதாவது ஒரு பேங்க்ல இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக உங்களோட பேங்கை தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்க கம்மி பண்றதை அறிவிச்சிருக்கீங்க, என்னோட லோன் அக்கௌண்ட்டுக்கு இது அப்ளிகபிள் ஆகுமா, என்னோட இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையுமா, அப்படி குறையிறதா இருந்தால் எனக்கு அதை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா தான் அந்த ப்ராசஸ் அவங்க செய்வாங்க. ஒரு சில வங்கிகளில் ரெக்வஸ்ட் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களே குறைக்கிற வாய்ப்புகளும் இருக்கு. பட் உங்களுக்கு இன்னும் குறைக்கலைன்னா நீங்களே போயிட்டு பேங்க்ல கேளுங்க. இது ரெண்டு வங்கிகளுமே ஜூலை பதினஞ்சாம் தேதியிலேருந்து தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ நீங்க இஎம்ஐ கட்டும்போது கண்டிப்பா பேங்க் அப்ரோச் பண்ணி அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கு உங்களோட இஎம்ஐக்கான வட்டி வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏற்ற மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.